இந்தාව नाwendeपाහকাர் වැටলা করে வேwendeपा அமெரிக்காவின் தீர்வை வரி பற்றி அதிகம் பேசப்பட்டுள்ளது இந்தியாவின் நிலையை பார்த்து ஏனெனில் ஒரு பகுதியை மாத்திரம் ஜனாதிபதி குறிப்பிடுகிறார் இலங்கைக்கு பதினைந்து முதல் இருபது சதவீதம் அளவில் வரி சலுகை கிடைக்கும் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன் வீரகேசரிக்கு வழங்கிய முழுமையான நேர்காணலை பாருங்கள் வீழ்ச்சியடைந்த நாட்டை பொறுப்பேற்றோம் என்று ஜனாதிபதி குறிப்பிடுகிறார் பொருளாதாரம் பற்றி தெரியாதவர்களிடம் ஜனாதிபதி இதனை குறிப்பிட வேண்டும் இவ்விடயத்தில் எம்முடன் விவாதத்துக்கு எவரும் வந்தால் தரவுகளுடன் உண்மையை வெளிப்படுத்துவேன் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டிசில்வா தெரிவித்தார் பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற நாட்டின் தற்போதைய பொருளாதாரம் மீதான ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றும் போது இதனை தெரிவித்த ඉන්දිියාවට හිනහා වැන්නඩෙපා හොදේ ඒ කටේ වැටලයිනකට හින ෙන්න්නඩෙපා මොකද අප වැටලයින්නකොට අතබ දුන්න මිනිස් විතරයි. දේස් වන්තිං ගටයි වලු තෙල්ලිු. ඕවා අන්ටේල් පැටලඩ සිංස්. හිනහ වෙනවාන අපි දැක්කනේ කාලේ ාවට හ න්ජාව හිතතුව පහලුවටයි කියලා අපි හිතුව පහල ටයි කියර තමයි වා බලට මගේ ීරකේෙරි පොඩ් කාස්ටක ජනපත්තුමමා මගේ බරුණක පැයදෙක පොඩ්කස්්කේ තත් ප්‍රතියක කැල්ලක් කතාගල කියන නමකිවලු අපි ැමතතිීතින් අපි කියන හැමදේමේතුම හග ොන එන්න වීරකේෙේ පහලුවත් කියල නිස නොද වගන කතතාකර වා නිසා. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகர் சபையில் சண்டித்தனமான முறையில் உரையாற்றினார் கேலிக்குள்ளாக்கினார் ஜனாதிபதி எமது பழைய நண்பர் என்பதால் நாங்கள் அவரை நகைப்புள்ளாக்கவில்லை ஜனாதிபதி பதவிக்கான கௌரவத்தை நாங்கள் அவருக்கு வழங்குவோம் பொருளாதார ரீதியில் வீழ்ச்சியடைந்த நாட்டையே பொறுப்பேற்றதாக ஜனாதிபதி குறிப்பிடுகிறார் இது முற்றிலும் தவறானது இரண்டாயிரத்து இருபத்தி ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது பொருளாதார வளர்ச்சி ஐந்து சதவீதமாகவும் திரைசேரியின் கையிருப்பு ஐந்து காணப்பட்டது அத்துடன் எழுபது சதவீதமாக காணப்பட்ட பணவீக்கம் ஒரு சதவீதமாக குறைக்கப்பட்டது ஆகவே பொருளாதார ரீதியில் வீழ்ந்து எழுந்த நாட்டையே ஜனாதிபதி பொறுப்பேற்றார் வீழ்ச்சியடைந்த நாட்டை பொறுப்பேற்றோம் என்று பொருளாதாரம் பற்றி தெரியாதவர்களிடம் குறிப்பிடுங்கள் முடிந்தால் எம்முடன் விவாதத்துக்கு வாருங்கள் தரவுகளுடன் விடயங்களை வெளிப்படுத்துகிறோம் சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்துள்ளார் கடன் பெறும் எல்லை வரையறுக்கப்பட்டுள்ளது ஆகவே கடன் பெற்று வீதிகளை அபிவிருத்தி செய்ய முடியாது வெளிநாட்டு கொள்கை ரீதியிலான கடன் பெற வேண்டுமாயின் ஆசிய அபிவிருத்தி மற்றும் ஜெய்கா நிறுவனங்களுடன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கடன்களை பெற பொருளாதார மறுசீரமைப்பை மேற்கொள்ள வேண்டும் கடன் அல்லது அரச முதலீடுகள் ஊடாகவேனும் ஆரம்ப செலவுகளை பதிமூன்று சதவீதமாக குறைக்க வேண்டும் எண்ணியதைப் போன்று செலவு செய்ய முடியாது தேர்தல் மேடைகளில் குறிப்பிட்டதை போன்று அரச செலவுகளை மேற்கொள்ள முடியாது வாய்க்கு வந்த அனைத்தையும் பேச முடியும் ஆனால் அதனை செயலில் காட்டுவது கடினம் பொருளாதாரம் தொடர்பில் பிளவத்தையின் நிலைப்பாடு என்னவென்பதும் கேள்விக்குள்ளாகியுள்ளது எமது கொள்கையை கேள்வி எழுப்ப முன்னர் தமது பொருளாதார கொள்கையை ஜனாதிபதி வெளிப்படுத்த வேண்டும் கொடஹேவ வந்தார் சென்றுவிட்டார் அவர் எம்முடன் இல்லை கொடஹேவ இருந்திருந்தால் எமது பொருளாதார திட்டத்தை சமூகமயப்படுத்தி இருக்கலாம் පෙළවත්තකින් සූල් සිිකිිලා ගොඩ හේව එම් තරපුක වන්තා ඉන්ට්‍ර සඳීගම් එම කුල්ලද. ගොඩහෙවාවා ගොඩහෙව ගියා එච්චරයි කතාව හරි ඒගොල්ල අපත් එක්ක නෑ අපරාදි මොකද ගොඩහෙවනත්තන් අප ්ලුප්ලටක ත්තවසයෙන්ම සමාජ කත කරන්න තිබුණ දැම්මට ලොකු ප්‍රශ්නත්තියනව සවාාවජ තුමයා බැලවත්තෙන්ද කියලා ගොඩ හෙවා පිට වේ. ේ ගුන්තනයක් පහේ තමයි. ගොඩේවා අපිටේවිේ හුලන් ග හිතය ගෝටාාව හුරි ඔයි තියෙන් ඔයි ති ඒවතිරද වෙලාන්න නිසා කතා කරනම නවත්තන්න සිතවෙලා තියෙනවා. හරි පොඩක් කියන්න පොඩක්න්න හෙමනම් මෙමයි. அமெரிக்காவின் தீர்வை வரி பற்றி அதிகம் பேசப்பட்டுள்ளது இந்தியாவின் நிலையை பார்த்து சிரிக்க வேண்டாம் ஏனெனில் நாம் வீழ்ந்திருந்த போது இந்தியா தான் எமக்கு கை கொடுத்தது வீரகேசரி பத்திரிகைக்கு நான் வழங்கிய நேர்காணலில் ஒரு பகுதியை மாத்திரம் ஜனாதிபதி குறிப்பிடுகிறார் இலங்கைக்கு பதினைந்து முதல் இருபது சதவீதம் அளவில் வரி சலுகை கிடைக்கும் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன் வீரகேசரிக்கு வழங்கிய முழுமையான நேர்காணலை பாருங்கள் அதன் பின்னர் பேசு என்றார் இதே நேரும் இலங்கைய அமெரிக்காவின் தீர்வை வரி 15 முதல் 20 வீதம் வரை குறைவடையும் என பிரதான எதிர்க்கட்சியின் எம்.பி ஹர்ஷ டிசில்வா வீரகேசரி டிஜிட்டல் பிரிவுக்கு கடந்த மாதம் 18ஆம் திகதி வழங்கிய பிரத்தியேக நேர்காணலில் தெரிவிRETURNTRANSFER குறிப்பிடத்தக்கது தக்கது 44லல මන් කියන්නේ ඕක සමාස්තයක් හැටියට ලෝක ගොඩක් කටවල්ලට ්‍රම් පොනවා කිව්වත් ලංකාක තිේනල පාලවටඩ හොද කියන්නේ නෑ ම කියන්න මෙහෙමයි මම කියන්නේ බ ට්‍රම්කයන්නේ හරිම ප්‍රදිික් කරන්න බැරි හොලටයි ඕ පුද්ල අදකක් කියෙනවා හෙටිකක් කියෙන හරි එතකොට මම හිතන්නේ ලෝකෙ ගොඩක් රටවල්වලට ්‍රராම් තරික ගොඩක්ල් හටකිෙනෙ රිත.